Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இள புகழேந்தி அண்ணன் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்னைக்கு அதி தீவிர முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்கு, புரட்சிகரமான தீர்ப்புன்னு சொல்லலாம். அந்த தீர்ப்பு என்னன்னா, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த சொல்லி எங்களால உத்தரவிட முடியாது என்று சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மனு போட்டதையும் மனுவையும் ரத்து பண்ணிட்டாங்க. இது குறித்து சொல்லுங்கண்ணா.
புதிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல இந்தியா முழுவதும் இவர்கள் அந்தந்த மாநிலத்திற்கான உரிமைகளையும் அந்தந்த மாநிலத்திற்கான கல்விக்கான நிலைப்பாடுகளையும் மறந்துட்டு ஒரே மாதிரியான ஒரு கல்வி நிலையை கொண்டு வந்து அதை எங்க கொண்டு போறானுங்க? குலக்கல்வி முறைக்கு கொண்டு போறது. இன்னும் கூட சொன்னோம்னா, நான் முதலே அடிக்கடி நம்ம பேசுறதுதான், நம்ம வீட்டு இப்ப 3வது 5வது 8வதுக்கெல்லாம் நுழைவுத் தேர்வுன்னு வச்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு வச்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை சென்ட்ரல் போர்டு தயாரிக்குமா 3வதுக்கு 5வதுக்கெல்லாம். அதை திருத்துறது அவங்க தான் திருத்துவாங்களாம். இப்ப என்ன அர்த்தம்? 2 தடவை தான் பரீட்சை எழுதலாமா? 2வது தடவை தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நோ எஜுகேஷன், பள்ளிக்கூடத்தில் இடம் கிடையாது, சேர்க்க முடியாது. அவன் அவன் அப்பந்தொழில பார்க்கணும். இதுதான் அவனுடைய கல்வி. அவன் அப்பத்தொழில பார்க்கறதுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா நிதி ஒதுக்குவாங்க. அப்ப எந்த அளவிற்கு மோசடித்தனமும் எவ்வளவு அயோக்கியத்தனமும் அது உள்ள இருக்கு. இதுக்கு பேர் புதிய கல்விக் கொள்கை திட்டம். அடுத்து வந்து சமஸ்கிருதத்தை படிக்கணும். இதெல்லாம் வந்து அதன் உள்ள சேர்த்து வச்சிருக்காங்கன்னா இந்தியாவை இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்னால் கொண்டு போதல். இவர்களுடைய RSS BJP என்கின்ற ஆதிக்க சக்திகள் நாட்டை ஹிட்லரிசத்தை முசோலினியை போல ஆட்சி செய்தல், இதான் அவங்களுடைய நோக்கம். கல்வி அறிவு என்பதே அவர்களுக்கு ஒத்துக்காது. படிக்கக்கூடாது, படிச்சாதானே இவன் சிந்திக்கிறான். எதுக்கு ஐயா தந்தை பெரியாரை எதிர்க்கிறானுங்க? பெரியார் எல்லாரும் படிக்கணும்னாரு, பெண்கள் படிக்கணும்னாரு. ஏன் பெண்களை படிக்க சொன்னாரு? படிக்கவே கூடாது அப்படின்றதுதான் பிஜேபி RSS. புதிய கல்விக் கொள்கை என்பதெல்லாம் இப்பொழுது வர ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய முழுமையான பழமையான எண்ணங்கள் எல்லாம் இதுல கொண்டு வந்து புகுத்துவாங்க. புகுத்திட்டு சர்வ நாசம் செய்யக்கூடிய அநியாயத்தை செய்வார்கள். உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலையும் பல இடங்கள்ல பாடசாலைகள் மூடப்பட்டுச்சு. ஆரம்ப பாடசாலைகள் அந்த காலத்துல காங்கிரஸ்காரங்க காலத்தெல்லாம் ஆரம்பிச்ச ஆரம்ப கல்வி தமிழ்நாட்டுல தான் முதல் முதல் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல காமராசர் காலத்தில் தொடங்கியதும் நம்முடைய அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் தான் கல்வியை மிக அதிகமாக உயர்த்தியவர். அரசு கல்லூரிகளை கொண்டு வந்தவர். கல்வியை ஆரம்ப கல்வியை அவர் காலத்தில் வந்தது, காமராசர் காலத்தில். ஐயா தான் வந்து தொடக்க சொன்னார் பள்ளிக்கூடங்கள். இவனுங்க என்ன பண்ண,
ஆமாங்கண்ணா, இப்ப இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். அவங்க கேக்குறது
அந்த பள்ளிக்கூடங்களை எல்லாம் இப்ப மூடிட்டு சுத்தமா க்ளோஸ் பண்ணிட்டு புதிய கல்விக் கொள்கை திட்டம்ன்ற பேர்ல ஒழுங்காக கல்வி நிலையே பெறாதவர்களை ஆசிரியர்களாக மாற்றி RSS பயிற்சி கூடங்களில் படித்தவர்களுக்குத்தான் அங்கு வேலை வாய்ப்பு. அதுக்காக சொல்ல வந்தேன். அந்த வேலை வாய்ப்பு,
அதுதான். ஆர்டிகல் 32 படி எங்களுடைய அடிப்படை உரிமைகளை தமிழ்நாடு அரசு பறிக்குதுன்னு சொல்லிட்டு மனு போட்டிருக்காங்க. அப்போ அது குறித்து நீங்க சொல்லுங்க.
அந்த மனு எந்த மனுவாக இருந்தாலும் இந்தியாவினுடைய உச்சக்கட்டமாக இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அதுல இந்த மனு எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இனிமே இவர்களுக்கு பேச்சு வேலையெல்லாம் கிடையாது. எந்த மாநிலம் அதை வந்து நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாநிலத்துல செய்வாங்க. எல்லா மாநிலத்திலையும் நீ கட்டாயப்படுத்தக்கூடாது, அதான் உத்தரவு.
இல்ல, அவங்க சொன்னது என்னன்னாக்க, அவரு இந்த GS மணிங்கிறவரு டெல்லியில இப்ப இருக்கிறாரு, நீங்க தமிழ்நாட்டுல இல்ல, நீங்க டெல்லிக்கு போயிட்டீங்களா, அங்க போய் படிங்க என்று சொல்லி அந்த மனுவை ரத்து பண்ணிருக்காங்க. அப்ப மீண்டும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
அதாவது கோர்ட்ல வந்து ஒரு ஆர்டர் வந்து ஒண்ணு வந்துட்ட பிறகு திரும்ப ரிவிஷன் போடுறோம் இல்ல மேற்கொண்டு அப்பீல் போடுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து யார் வேண்டுமென்றாலும் போடலாம். ஆனாலும் கூட கல்வி என்று வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக தெளிவாக இருக்கக்கூடிய அந்த விதிகளின்படிதான் சுப்ரீம் கோர்ட்டும் உத்தரவு போட முடியும். இதெல்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களே தவிர எந்த காரணத்தை முன்னிட்டும் கல்வியை பிற்போக்காக தள்ள, ஒரு குலத்தொழிலாக தள்ள, இதெல்லாம் இந்தியாவில் இனிமே நடக்காது. அரசியலமைப்பு சட்டத்துல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதற்கெல்லாம் வழியே கிடையாது, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியிருக்காரு. அதனால உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாகத்தான் RSS அடிப்படை கொள்கை கோட்பாடுகளை தெரிஞ்சு அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இவனுங்க திரும்ப திரும்ப மனு போட்டு இருக்கிறது அவனுடைய விருப்பம். அந்த மனுக்கள் எல்லாம் மீண்டும் தூக்கி எறியப்படும்.
அப்ப கோர்ட்ல இப்ப நான் தமிழர் தான், இப்ப அவங்க தமிழ்நாட்டுல நீங்க இல்லைன்றதுனால அவங்களுடைய மனு ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல தான் நான் வாழ்றேன், எனக்கும் வந்து மும்மொழி கொள்கை படிக்கக்கூடிய உரிமை எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு தமிழர் மனு போட்டாருன்னா அதையும் திருப்பி
அதாவது தனிப்பட்ட மனிதனுடைய மனுக்கள், இந்த மனுக்கள் என்பதற்கெல்லாம் எல்லா வெயிட்டும் கொடுத்தா நாடே நடக்காது. எனக்கு என்னாச்சு, உனக்கு என்னாச்சு, எனக்கு என்ன, இந்த கதையெல்லாம் இங்க வேணாம். மும்மொழி திட்டம் என்பதும் இருமொழி கொள்கை என்பதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதுக்கு அதிகாரத்திற்கு உட்பட்ட, இப்ப சட்டப்பேரவையில நிறைவேற்றப்படுதுன்னா என்ன அர்த்தம்? சட்டப்பேரவையில நிறைவேற்றப்படுகிறதுனா 8 கோடி மக்களின் பிரதிநிதிகளால் நிறைவேற்றப்படுது. அப்படி நிறைவேற்றப்படுகின்ற அந்த விதிகள் சட்ட முறைப்படி இங்க அமுல்படுத்தப்படும் போது அதெல்லாம் இல்ல எனக்கு இது பிடிக்கலன்னு ஒருத்தர் குதிக்கிறாருன்றதுக்காகலாம் திரும்பி பார்க்க முடியாது. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய இது அதான் ஏன் இருமொழி கொள்கை. தமிழ்நாட்டுல ஏற்கனவே எஜுகேஷன்ல பாலிசி போட்டாச்சு. உனக்கு அது பிடிக்கலன்னா பக்கத்துல போய் படி.
உனக்கு இருக்கிற இடத்துக்கு போ.
ம்.
ஆனா நான் என் வீட்டுக்கு தான் அது வரணும்னா நீ கேட்காத, அதுக்கு சட்ட விதிகள்ல அனுமதி கிடையாது.
ம். இதுல வந்து மும்மொழி கொள்கைன்னு புதிய கல்வியில கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த மனு போட்ட அந்த GS மணிங்கிறவரு அவர் ரொம்ப கிளியரா சொல்றாரு, நான் ஹிந்தி படிக்க முடியாம போயிருச்சு தமிழ்நாட்டுல இருந்து என்று அவர் ரொம்ப கிளியரா சொல்லி அந்த மனு போட்டிருக்காரு. அப்போ அவங்களே வந்து சொல்றாங்களா ஹிந்திக்காக தான் இந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்கிறது.
ஆமா, இப்ப இந்தி இந்தின்னு சொல்லி சொல்லி நாட்டை நாசப்படுத்தி பாவம் இந்தி பேசுற அப்பாவி மக்கள், தாய்மொழியா கொண்ட மக்கள்லாம் அங்க கிடக்குறாங்க. அதுல நிறைய வேலை வாய்ப்பு இல்லை, ஒண்ணும் இல்லை. நிறைய பேர் வந்து அடுத்த மாநிலங்கள்ல சாதாரண கூலி வேலைக்கு போறாங்க, எடுபடி வேலைக்கு போறாங்க. அந்த பரிதாபத்திற்குரிய காட்சியை எல்லாரும் பாக்குறாங்க. இங்க சும்மா வேலை வெட்டி இல்லாம குதிச்சுன்னு கிடக்கிறவன் இந்த மாதிரி மனுவை போட்டு இந்தியை படிக்கணும், எனக்கு அதை படிக்கணும், இதெல்லாம் பொய். தேவைப்படுகின்ற பொழுது, நமக்கு அவசியம் என்று வருகின்ற பொழுது எதை படிக்கிறதுக்கு நாம எதிர்ப்பானவர்கள் அல்ல. திராவிட இயக்கம் என்பது இந்தி மொழிக்கு எதிர்ப்பானது கிடையாது. அர்த்தமில்லாமல் திணித்து அடுத்த மொழிகளை அழிக்கின்ற வேலை செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 60 மொழிகளுக்கு மேல் தாய்மொழியாக இருந்ததெல்லாம் இந்தியாவில காணாம போயிடுச்சு. அது யூபியிலும் சரி குஜராத்திலும் சரி இப்ப கொஞ்சம் பேர் அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வட மாநிலத்திலேயே தமிழ்நாட்டுல அன்னைக்கு கேட்டது சரிதான் அப்படின்ற நிலையெல்லாம் வந்து ஒடிசாவுல ஒடிய மொழி, அந்த ஒடிய மொழியே இப்ப இல்லாம போகுது. காரணம், இவர்கள் இந்திய முழுவதும் திரிச்ச உடனே அதெல்லாம் தாய்மொழி போயிடுச்சு. ஆக தாய்மொழியை அழித்து விட்டு இவர்கள் இன்றைக்கு இந்தியை கொண்டு வருவதற்கு காரணம், தந்தை பெரியார் சொன்னது போல இந்தி மொழியோடு சேர்த்து சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்துட்டா மீண்டும் ஒரு சட்டம் வரும். சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டும்தான் MBBS சேரலான்ற விதி இருந்ததுல தமிழ்நாட்டுல, சென்னை ராஜதானியில.
ஆமா,
அதை ஐயாவினுடைய கருத்தை கேட்டு நீதி கட்சி தான் உடைச்சு தூளாக்கிச்சு. இப்ப இவனுங்க திரும்ப அங்க கொண்டு போனா அந்த ரூலை கூட கொண்டு வருவாங்க. ஏன் இது தெரிஞ்சாதான் அதை படிக்கணும், அது தெரிஞ்சாதான் இதை படிக்கணும். ஆகவே ஆரம்பத்திலேயே நம்ம அதை தடுக்கிறதுக்கு தெளிவாக நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறோம். அது ஸ்ட்ராங்கா இருக்கு, இனிமே அதை மாத்த முடியாது.
சரிங்கண்ணா. இப்போ இந்திய பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கு. இந்த பரபரப்பான சூழ்நிலையிலையும் ஒரு அச்சத்துல மக்கள் இருக்காங்க. இந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கை குறித்து ஏன்னா பேசியே ஆகணுன்றதுனால இதை பேசுறோம். இந்த ஹேமந்த் விஸ்வ சர்மா அப்படிங்கிறவர் ஒரு ஸ்பீக் போட்டிருக்காரு. என்னன்னாக்க, ரஃபேல் போர் விமானங்கள் S-400 இது வாங்க, இது வந்துட்டு GST கட்டுவர்களுடைய பலம் என்று சொல்லி போட்டிருக்காரு. அது என்ன மீன் பண்ணி போட்டிருக்காரு?
அவர் எப்படி மீன் பண்ணாரு, எப்படி போனாருலாம் நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு உண்மை, ரஃபேல் போர் விமானம் என்பது மிக நுணுக்கமும் போர் விமானமாக மிக சிறந்த முறையில் செயலாற்றக்கூடியது என்பது ப்ரூவ் பண்ணப்பட்டது. அந்த ரஃபேல் போர் விமானம் தான் சரியாக இருக்கு.
போர்க்காலங்களுக்கு பயன்படும்னு யார் முடிவெடுத்தது? மன்மோகன் சிங் அரசு. அந்த அரசின் மூலமாக பிரான்ஸ் கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டில் போடப்பட்டு, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப ஒரு 600 கோடி அப்படின்றது அவர்கள் போட்டார்கள் என்றால், 60 கோடின்னு போட்டாங்கன்னா அதனுடைய பர்ஃபெக்டான பிரைஸ் வந்து அன்னைக்கு போட்டிருந்தாங்க. அந்த 4 மடங்கு 5 மடங்கு அதிகப்படுத்தி ஒரு 3-4 மாசத்திலேயே வாங்கினது modi.
ஆமா.
ஏன் அதை வந்து இன்னும் கூட கேட்டீங்கன்னா, அரசு விமானத்திற்கு பெங்களூர்ல இருந்த அரசு விமான நிலையத்தில் அங்கேயே அதை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவிற்கு ரிப்பேர் மற்றும் ஒர்க்குகள் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் பெங்களூர்ல இருக்கு. இந்திய கவர்மெண்டினுடைய நிறுவன கம்பெனி இருக்கு. அதை விட்டுட்டு அதானி அண்ட் அம்பானி கம்பெனிக்கு கொடுத்தது நரேந்திர modi. அப்ப வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்த சூழ்நிலையிலும் பல்வேறு நிலைகள்ல அதானியும் அம்பானியும் அதை பயன்படுத்துறாங்க நிறையா. எதுக்காக இதெல்லாம் குறிப்பிடுறோம்னா, அந்த கவர்மெண்ட்ல, பிரான்ஸ் கவர்மெண்ட்ல இருக்க பத்திரிகைகள்ல தெளிவா எழுதுனாங்க, ரஃபேல் போர் விமானம் வாங்குவதில் இத்தனை பர்சன்ட் கமிஷனை இந்திய கவர்மெண்டின் சார்பாக பேச வந்தவர்கள் வாங்கினார்கள். வெளிப்படையா உலக அளவுல தலைகுனிவாக இந்தியாவில் போர் விமானம் வாங்குறதுல கமிஷனை வாங்கி கொண்டு போனார்கள் இவர்கள் என்று அந்த பத்திரிகையிலையும் வந்து இந்தியா முழுக்க நாரிச்சு. இப்படிப்பட்ட நிலைகளில்
ஆனா அது கோர்ட்ல கேஸ் நிக்காம போயிடுச்சு இல்லைங்களா? தள்ளுபடி ஆயிடுச்சு.
இப்பதான் கோர்ட்ல ஏன் நிக்காம போச்சு தெரியுமில்ல, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவன் சாதாரண ஆள் கிடையாது நரேந்திர modi கூட்டம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோம். அன்றைக்கு அந்த ஃபைல்ஸ் இதெல்லாம் எரிஞ்சு போச்சுட்டாங்க. ஒரு விபத்து நடந்தது, ஃபைல்லாம் எரிஞ்சு போச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம், கைது போட்டு எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணாங்க.
ம் ம்
இதெல்லாம் சரியான வேலைகளை செய்து திட்டம் போட்டு செயலாற்றக்கூடிய அயோக்கிய தனங்கள். அதற்கு மேல அதுல போய் உள்ள போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, யாரும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க. ஆக போர் விமானத்திலும் ஊழல் செய்த நரேந்திர modi இன்றைக்கும் இந்த தாக்குதல் மூலமாக நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற, நீ எப்படி போட்டு இருக்கிற, ஏன் இந்தியாவிற்கு ஒரு நன்மை செய்யணுன்ற நோக்கத்தோடு இருக்க மாட்டேன்ற?
ம்.
எப்பயுமே உங்கள் பார்வையிலே பல வித்தியாசங்கள் வருது. இதைத்தான் நம்ம கேட்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிக தெளிவா கொஞ்ச நாளைக்கு ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார் ஒரு தடவை தாக்குதல் ஆன போது modi தேஜஸ்
ஆமா. புல்வாமா தாக்குதல். புல்வாமா தாக்குதல்.
புல்வாமா தாக்குதலுக்கு முன்னாலேயே, புல்வாமா தாக்குதலுக்கு வந்து சத்யபால் மாலிக் வந்து கவர்னரு, நாங்க வந்து உங்களுக்கு வந்து முன்கூட்டியே சொன்னோம், 2 நாளைக்கு முந்தைய சாலை வழியில் அவங்க போகக்கூடாது, வான்வழியில் அனுப்பணும்னு சொன்னான். அதெல்லாம் காதிலேயே வாங்கிக்காம மிஸ்டர் நரேந்திர modi அப்படியே விட்டார்.
அவங்க கவர்னரே
ராஜ்நாத் ராஜ்நாத் சிங்கும் கவலையே படல, பாதுகாப்புத்துறை அமைச்சரும்.
ம்.
கவர்னர் அப்படி தலை குனிஞ்சு அழுதாரு. ஏன்னா மறுநாள் 2 நாள் கழிச்சு போகும்போது வெடிச்சு சிதறி போனார்கள். ஏற்கனவே சொல்லப்பட்டது, அவங்க சிதறி போறதை பத்தி கவலைப்படாத modi யும் அந்த ராஜ்நாத் சிங் எங்க போனாங்க தெரியுமா?
ஆமா,
அப்ப தெலுங்கானாவில் பாஜகவின் தேர்தல் பிரச்சாரம். இன்னைக்கு இங்க வரேன்னு சொல்லிட்டு காஷ்மீர் வரேன்னு சொல்லிட்டு பீகார் தேர்தல் பிரச்சாரம்.
பீகார்ல.
அப்போ ஒரு ஒரு காரியத்தையும் அததான் சத்யபால் மாலிக் சொன்னாரு. 2019 தேர்தலிலே பாரதிய ஜனதா, நரேந்திர modi, அமித்ஷா, ராஜ்நாத் சிங் இவர்களெல்லாம் ராணுவ வீரர்களின் உடலின் மீது சடலத்தின் மீது நடந்து பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு ஓப்பனா சொன்னார். அந்த அளவிற்கு ராணுவ வீரர்களையும் இராணுவத்தையும் மிக மோசமாக வழிநடத்தக்கூடிய இந்த நபர்கள் இன்னைக்கு நம்முடைய முதல்வர் 1000 இருந்தாலும் எதிர்க்கிறான். ஒரு இடத்துல எதிர்த்து போடும்போது நம்முடைய வீரர்கள் அங்க நிக்கிறாங்க. அந்த வீரர்களின் செயலுக்கு நம்ம வரவேற்கிறோம், அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கிறோம். இராணுவத்தினுடைய நடவடிக்கையை நாங்கள் ஏற்கிறோம். இராணுவத்தினுடைய செயல்களுக்கு வீரர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, ஒழுங்கா அவங்களுக்கு உத்தரவு போடுங்க அப்படின்றது அதனுடைய அர்த்தம். சும்மானாச்சும் நீங்க வழக்கம் போல உங்க வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க மிஸ்டர் modi, இராணுவத்தை சரியாக நடத்துங்கள் அப்படின்ற அளவுக்கு
ஆனாலும் இந்தியா வந்து அவங்களை எதிர்த்து போரிட்டு பெரிய அளவுல இந்தியாவுக்கு வந்து இழப்பு இல்லைங்களே, இழப்பு இல்லாம போரிட்டு வெற்றி பெற்றிருக்காங்கல்ல.
வெற்றி பெற்றிருக்கிறோம், போர் எடுத்திருக்கோம். போர்ன்றது வந்து வேற, இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது சம்பவங்கள். அவங்க ஒரு இடத்துல கொண்டு போறாங்க, இவங்க ஒரு இடத்துல கொண்டு போறாங்க, இப்படி போறாங்க அப்படி போறாங்கன்றது வந்து இருக்கு. தீவிரவாத அமைப்புகளின் மீது தாக்குதல்கள் என்பது வரவேற்கக்கூடியது. நாம கேட்கறது modi அண்ட் கோ. இதே வந்து இந்திரா காந்தி இருந்தாலோ, ராகுல் இருந்தாலோ, ராஜீவ் இருந்தாலோ, நம்முடைய மன்மோகன் சிங், காங்கிரஸ், வேற வேற எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் தீவிரவாதத்தினுடைய முகாம் வந்து எல்லை பகுதியில இருக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. 1000 கிலோமீட்டருக்கு மேல சைனா உள்ள வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு அவங்க சேர் போட்டு உக்காந்துக்கிட்டு இந்திய மண்ணுல நம்ம வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்றால் என்ன பொருள்? இந்தியாவின் இறையாண்மை பற்றி கவலைப்படாதவர்கள். இவர்கள் சுயநலத்திற்காக இதை செய்யறாங்க, சுயநலத்துக்காக அதை செய்வாங்க. ஆனா எதை செய்தாலும் நாடு நாடுன்னு வரும்போது பகைவர்கள் வந்தால் அதை பாதுகாக்கிறதுக்கு படையெடு. அந்த படைக்கான இதை வந்து சரியா செய்யுங்கன்னு தான் நாம இராணுவ நடவடிக்கையை ஆதரிக்கிறோம், இராணுவ வீரர்களுக்கு நம்ம ஊக்கப்படுத்துறோம். இதை வந்து இந்த யூனியன் கவர்மெண்ட் முறையா செய்யணும், வேற ஒண்ணு.
ம்.
சரிங்கண்ணா. ராஜ்நாத் சிங்க்கு வந்துட்டு நாங்க அனுமன் போர் புரிஞ்சதை முன்மாதிரியே எடுத்துக்கிட்டு தான் இந்த போர்ல நாங்க வந்து செயல்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது கல்வி நிலையங்கள்லயும் கபோதித்தனமாக புஷ்ப விமானத்துல பறக்கிறானுங்க. ரஃபேல்லாம் வேணாம், புஷ்ப விமானத்திலே போய் குண்டு போட்டு வந்துடலாம். நரேந்திர modi, அமித்ஷா இவங்கெல்லாம் மேலே ஏறி உட்காந்துவாங்க. ராஜ்நாத் சிங் புஷ்ப விமானத்துல உட்காந்து குண்டு போடுறேன்னு சொன்னா ஊர் சிரிக்காது, உலகம் சிரிக்காது, வாயாலேயா சிரிக்கும். இப்படிப்பட்ட கேவலமான இந்த நபர்கள். அனுமான்றது ஒரு கதையில வரக்கூடிய ஒரு கேரக்டர். அனுமாரு பறந்து போனாரு, அதை தாக்குனாரு, போனாருன்றாங்க. நாங்க அனுமான் மாதிரி தாக்குவோம்னா போயேன், எல்லாம் ஒரு வால் ஒண்ணு ஒட்டிக்கிட்டு மேல பறந்து போவோம், யார் வேணான்னா. இப்ப கூட ஒண்ணும் இல்லை, நாமளும் வரவேற்போம். அனுமார் கேரக்டர் உண்மை என்றால் நீ அனுமாரை வேண்டிக்கிட்டு அனுமார் மாதிரியே பற. இந்தியா மேல பறந்து வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போய் குண்டை போட்டு வாயேன், உன்னை நாங்க பாராட்டுறோம். சும்மா இந்த வசனம் பேசிக்கிட்டு மூலத்தனமாகவும் மௌலிகத்தனமாகவும் கொரோனா வந்ததுன்னா தட்டை தட்டுன்னாரு மிஸ்டர் நரேந்திர modi, லைட் அடினாரு, லைட் அடிச்சா கிருமி போயிடும்னு. இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளினுடைய மொத்த உருவமாக இருக்கிற பாரதிய ஜனதா போர்க்காலத்திலும் அதை வந்து கடைபிடிக்கிறது மிகப்பெரிய கொடுமை. அதுக்காக சொல்லணும், இதெல்லாம் தவறானது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒழுங்கா ரஃபேல் போர் விமானத்தை போல இராணுவத்தை ஒழுங்காக நடத்து, முப்படையும் நடத்தி. இப்ப கடல் பகுதி மூலமாகவும் தாக்குதல் வருது. அப்ப கடற்படையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நாங்க கடற்படைகளும் நாங்க இனிமே போக மாட்டோம், நாங்களும் அப்படியே நீந்திக்கிட்டே தான் போவோம் அப்படின்னு இந்த கதையெல்லாம் வேணாம். ஒழுங்கா இன்னைக்கு இருக்கிற நவீனத்துவத்தை பயன்படுத்தி டெக்னிக்கலாக அறிவியல் ரீதியாக அந்த களத்தில் நின்று இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய வேண்டுகோள். நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதி இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்கிறார். அதை ஒழுங்கா செய்யுங்கப்பா. உங்களால முடியலன்னா எங்களால இனிமே முடியாதுன்னு சொல்லிட்டு கூட எங்க தலைவர் பிரைம் மினிஸ்டர் ஆனா இல்லை எங்க இந்திய கூட்டணியின் ஆட்சி வந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. சைனாவும் சரி, பாகிஸ்தானும் சரி, இன்னும் எல்லையோர பகுதி நாடுகள் எல்லாம் உண்மையாகவே நட்புறவாக மாறிவிடுவார்கள். இவர்கள் இருக்கிறதுனாலதான் எல்லா கடுப்பும் எல்லா வெறுப்பும். இவர்களுக்கு மனிதர்களை நேசிக்க முடியாதவர்கள், மத ரீதியாக பார்க்கக்கூடியவர்கள். அதனால்தான் அங்க சண்டை நடக்குதுன்னு இந்தியாவில 35 வருஷத்துக்கு முந்தி இருந்த முஸ்லீம்கள் எல்லாம் வெளியேற்றுறாங்க. 50 லட்சம் பேர் பாகிஸ்தான்ல இந்துக்கள் இருக்காங்க. அவங்க நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தாங்களா? இங்க முஸ்லீம்களை சுட்டு தள்ளுன்னு பேசுறாரு இவனுங்க, இந்த நரேந்திர modi கூட்டம்.
ஆமா.
அதனாலதான் சொல்றோம்,
இப்ப இவங்க இந்த வெறுப்ப பேசுறதுனாலதான் இந்த போரே வந்ததுன்னு சொல்றீங்களா?
உண்மை இவர்களுடைய பார்வையின் மூலமாகத்தான் இவர்களுடைய பேச்சு பழக்க வழக்கம், இவர்கள் எல்லை தாண்டி போறதோ அவங்கள அடக்கி வைக்கலாம். பயந்துகிட்டு இருப்பாங்க. இந்தியா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் வரமாட்டாங்க.
ஆனா இன்னைக்கு அந்த இந்தியா என்ற நிலையில இருந்த அந்த மரியாதை கிரியாதை எல்லாத்தையுமே கெடுத்து விட்டாங்க. அதனாலதான் இதெல்லாம் இந்த கூச்சல் குழப்பம்லாம் நடக்குது. ஆனாலும் கூட இந்தியா வெற்றி பெற வேண்டும். நம்முடைய தலைவரின் விருப்பப்படி நாடு நல்லா இருக்கும். அதை தான் நம்ம.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. வணக்கங்க.
வணக்கம், நன்றி.